ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தேவலோக ராஜசபையில் இந்த செவ்வாய் என்பவர் படை தளபதி பொறுப்பு ஏற்று நடத்துகின்றவர். தேவர்களை, அதாவது நல்லவர்களை காக்கின்ற பொறுப்பு அவருக்கு இருக்கு. அப்படி காக்கின்ற பொறுப்பு இருக்கின்ற காரணத்தினால அந்த காப்பதற்கு தடையாக என்ன வருமோ அதை எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்ளக்கூடியவர். உண்மையை சொல்லப்போனால் நமது உடம்பிலே இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அணுக்கள் நம்மளுடைய உடம்பிலே புகக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளக்கூடிய அணுக்கள். சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள்னு இருக்கு. இது ரெண்டுமே ஒரு கட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர், அதாவது நமக்கு நலனை கொடுக்கக்கூடியதாக அது அமைகின்றது. அதே போல நல்ல செயல், கெட்ட செயல், இந்த இரண்டு செயல்களுக்கும் எப்பயுமே எதிரெதிரியாகத்தான் இருக்கும். இருட்டு பகல் எப்பயுமே அதுக்கு எதிரி. இருட்டில் எவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் கூட இருட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரு மங்கல் அப்படிங்கிற கணக்கு. இந்த பயம் என்பது ஏதோ ஒரு கட்டத்தில், ஏதோ ஒரு நாளில், அந்த இரவு நாளில் வரும். பட்சே பகல் என்பது அப்படி கிடையாது. இருட்டு விடிய போகுது என்று சொல்லும்போது கூட சில பேருக்கு தைரியம் தன்னால் வந்துடும். 4 மணி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது புலந்துரும் அப்படிங்கும்போது அந்த தைரியம் தன்னால் வந்துடும். இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்தான் எல்லாருக்குமே செவ்வாய் என்ற கிரகம். அதாவது நல்லவைக்கு வழிகாட்டக்கூடியவன் அந்த செவ்வாய், கெட்டதை அழிக்கக்கூடியவனும் அந்த செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் ஒவ்வொரு வருஷம் துளியும் வக்கரம் என்ற நிலையை அடைவார். அந்த வக்கரம் என்பது பொதுவாக என்ன அப்படின்னா தன் நிலை இழந்த அப்படின்னு அர்த்தம். எந்த கிரகமும் வக்கரம் பெற்றால் தனது சுய நிலையை இழந்து மாறுபட்டு வேலை செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். நல்லதாக நடக்க வேண்டிய இடத்துல கெட்டது நடந்துரும், கெட்டது நடக்க வேண்டிய இடத்துல நல்லது நடந்துரும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மாறி போய் வித்தியாசமாக மாறிடும். சில பேர் இப்படித்தான் போகும்னு நினைப்பாங்க, கடைசியில் அது வேற மாதிரி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதுதான் கிரகங்களின் வக்கிரம். இதில் போர்க்குணம் கொண்ட இந்த செவ்வாயானவர் அந்த போரின் தன்மையை எப்படியெல்லாம் மாற்றுவார் அப்படிங்கிறது தான் இந்த வக்கிரத்தினுடைய தன்மை. இவர் எப்பொழுது வக்ரம் ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா 3/12/2024 அந்த தேதியில வக்கிரம் ஆகின்றார்.
அது இரவு 8 மணி அளவில் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்கரிக்கிறார். அப்படி பூச 2இல் வக்கரிக்கின்றவர் 28/12/2024 பூசம் 1இல் ரிட்டர்ன் திரும்பி வாரார். 8/1/2025 பூசம் 4இல் வக்கரிக்கிறார். 18/1/2025 அன்றைய தினம் இந்த வக்கரணையில் செல்லக்கூடியவர் இந்த புனர்பூசம் 4ல் இருந்து வக்கரித்து புனர்பூசம் 3ஆம் பாதம், அதாவது மிதுனத்துக்கே போயிருந்தார், பின்னோக்கிய வீட்டுக்கு போயிருந்தார். அப்படி பின்னோக்கிய வீட்டுக்கு போய் 28/1/2025 புனர்பூசம் 2இல் வக்கரத்தில் இருப்பார். 8/2/2025 புனர்பூசம் 1ஆம் பாதத்துக்கே போயிருந்தார். அப்படி போகின்றவர் 21/2/2025 அந்த தேதியில் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கர் நிவர்த்தி அடைந்திருந்தார். அது பின்ன 15/3/2025 புனர்பூச 2இல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு வாரார், அதிசார ஓட்டமாக வருவார். 29/3/2025 புனர்பூசம் 3இல் பயணிக்கிறார். 7/4/2025 புனர்பூசம் 4இல், அதாவது கடகராசிக்கே வந்திருந்தார். கடகராசியில இருந்து ரிட்டர்ன் you turn போட்டு மிதுனத்துக்கு போறவர் மிதுனத்திலிருந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கடகத்துக்கே மீண்டும் வந்திருந்தார். அன்றைய தினம் 7/4/2025 நள்ளிரவு 12 மணி அளவில் புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்கு, அதாவது கடகராசியில பிரவேசமாயிருந்தார். இங்கிருந்து போனவரோ அதே இடத்துக்கு திரும்ப வந்து சேர்ந்தார். இப்படி 3/12/2024 முதல் கிட்டத்தட்ட 7/4/2025 அந்த நாள் முடிகின்ற வரைக்கும் சில எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இந்த செவ்வாயின் அடிப்படையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது? ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு குணம் உண்டு. செவ்வாய்க்கு என்று ஒரு குணம் என்ன? இயற்கையாக என்ன? சகோதர வர்க்கம். பொதுவாக செவ்வாய் சகோதரக்காரகன், ரத்தத்துக்கு சொந்தக்காரன். மனித உடம்பிலே ஓடக்கூடிய ரத்தத்திற்கு அவன் சொந்தக்காரன். அதே போல செவ்வாயானவர் போர்க்குணம் படைத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பங்காளி அப்படின்னு சொன்னால் பகை எப்பயுமே வரத்தான் செய்யும். எவ்வளோ எல்லா காலங்களுமே பங்காளி பகையாளி என்பது இயற்கையாக தோன்றக்கூடியது. போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி எல்லாமே இதில் வரும். இந்த பங்காளி அப்படிங்கிறதான் வரும். ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் இப்படித்தான் வரும். ஆக செவ்வாயினுடைய கட்டத்தில் காயம், ரணம், தழும்பு இவைகள், அதாவது போர்க்குணம் கொண்டவன். அப்போ அதனால் சண்டைகள் வரும்போது காயங்கள்லாம் ஏற்படத்தான் செய்யும். இந்த மாதிரி அப்போ இரத்த சுவையை உடையவன் சொன்னாலே அப்போ புரிஞ்சுக்கணும், காயங்களுக்கு அவன் தான் இயற்கையாக உண்டு பண்ணக்கூடியவன். இது போக நிலபுலன்களுக்கு சொந்தக்காரன். நிலபுலன்கள் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் செவ்வாயினுடைய பங்கு ரொம்ப இருக்கணும். அந்த செவ்வாயினுடைய பவர் இல்லைன்னு சொன்னால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் கடைசி காலம் வரைக்குமே அவருக்கு சொந்த வீடு மனை அமையாது.
இது நிறைய பேருக்கு வந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான மக்களில் எத்தனை பேருக்கு சொந்தமாக இடம் இருக்குது எண்ணி பார்த்தோம்னா என் விரல் விட்டு எண்ணிடலாம். அப்படித்தான் வருமே தவிர ஒரு ஊரில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் எல்லாருமே வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அத்தனை பேர் சொந்த வீட்டில் இருப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. அந்த செவ்வாயின் பலம் இருந்தால் ஒழிய வீடு சொந்தமாக ஆகாது. ஒரு காணி நிலம் கூட அவங்களுக்கு கையில் கிடைக்காது. அதை செவ்வாய்க்கு அதிதேவதை யாரு அப்படின்னு சொன்னால் சுப்பிரமணிய கடவுள், பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன். அவர்தான் அந்த செவ்வாய்க்கு வந்து அதிதேவதையாக இருக்கின்றார். ஆக அந்த அதிதேவதையினுடைய ஒரு தீட்சண்யம், அதாவது நல்ல தீட்சண்யம் இருக்கின்றவர்களுக்கு பூமி காணி கரையெல்லாம் கிடைக்கும். பழைய காலத்தில் அந்த காலத்தில் வந்து எல்லாருமே சொந்த வீட்டில் இருந்தாங்க. ஒரு காலத்தில் ஜெனரேஷன் பெருக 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 இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சொந்த வீடு சொந்த மனை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. இதுவும் இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஜோதிட கணக்கின்படி செவ்வாயினுடைய பலம், செவ்வாயினுடைய சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் ஒருத்தருக்கு ஒரு காலி மனை கூட கிடைப்பது அரிது. இது நிலத்துக்கு சொந்தக்காரர், நிலம், செங்கல், கட்டடங்கள், ஆயுதங்கள் இவைகளுக்கெல்லாம் அவர்தான் சொந்தம். ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் துறை, வியாபாரத்துறைகள் இவைகள் எல்லாமே, வெப்பம், நெருப்பு இவைகள்லாம் இந்த செவ்வாயினுடைய பங்கு அதில் இருக்கணும். அதில் இல்லைன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ஒரு டீ ஸ்டால் நடத்துகிறாருன்னா செவ்வாயின் பங்கு இருந்தால் தான் அங்கே நெருப்பினால் ஏற்படக்கூடிய துறை, அது வியாபாரம், அந்த வியாபாரம் செழிம்பாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அந்த வியாபாரத்தில் வந்து நட்டம் ஏற்பட்டு அந்த தொழிலையே மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு, இந்த மாதிரி தான் செவ்வாயினுடைய பங்கு இருந்தால்தான் இவைகள்லாம் சிறப்படை. ஆக செவ்வாயின் தன்மை போர்க்குணம் மட்டுமல்ல, இப்போ இவ்வளவும் இதில் நடக்கும். இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் இப்போ நம்ம ஏற்கனவே இருக்கிறது வந்து கடக ராசியில அவர் வக்கரிக்கிறார். கடகராசி என்பது வந்து அவருக்கு ஏற்கனவே நீச வீடு. இந்த நீச வீட்டில் வந்து அவர் வக்ரம் அடைவது நல்லது. யாருக்கு நல்லது அப்படிங்கிறதான் முக்கியம். எங்கேயோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் கிட்டத்தட்ட 9 கோள்கள் அப்படின்னு சொல்லலாம். 7 கோள்கள் தான். 9 கோள்களில் 2 கோள்கள் நிழலாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய கோள்கள். அது கோள் என்று சொல்ல முடியாது, உருவம் கிடையாது. ஆகையினால 7 கோள்கள், இதை வைத்துத்தான் மனிதனுடைய பயணம் நடைபெறுகின்றது. மனிதனுடைய மூச்சு காற்று விடக்கூடியது கூட இந்த கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அந்த கிரகம் வலிமை அடையாத பட்சத்தில் மூச்சுக்காற்று கூட நின்றுவிடும். ஆக எங்கேயோ இருக்கின்ற கிரகங்கள் நம்முடைய பூமியை ஆக்கிரமித்து கொண்டு அந்த காந்தர்வ சக்தி, அந்த காந்த சக்தி, காந்தர்வ சக்தி அல்ல காந்த சக்தி, அந்த சக்தி வைப்ரேஷன்ல ஒவ்வொருத்தருடைய மனோநிலைகள் மாறுபாடு அடைகின்றன. அந்த மனோநிலை மாறுபாடு அடையும் போது பலன்களும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டாதது எல்லாமே கிடைக்கவும் கிடைக்காமலும் இப்படியெல்லாம் மாறுபாடு அடைகின்றது. எண்ணங்கள் மாறுகின்றது, ஆகினாலே செயல்கள் மாற்றம் அடைகின்றது. இப்படித்தான் செவ்வாயினுடைய பங்கு. அதுல செவ்வாய் கடக ராசியில நீசம் பெறுகின்றார், மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடியவர். கடக ராசியில நீசம் பெறும் பொழுது சில ராசிகளுக்கு அது யோகமாகவே ராசிக்காரர்களுக்கு அது யோகமாகவே மாறிவிடும். குறிப்பாக செவ்வாய் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிதுனம் கன்னி சம்பந்தப்பட்டவர்களுக்கு செவ்வாய் நீசம் என்பது நல்லது. ஏனென்றால் அது மிதுனத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் 6க்கும் 11க்கும் உடைய கிரகமாக அது வரும். கன்னியை எடுத்துக்கொண்டோமேயானால் 3க்கும் 8க்கும் உடைய கிரகமாக அது வருகிறது. இப்படி அதமஸ்தானங்களுக்கு உரிய அந்த செவ்வாய் நீசமடைந்தால் நல்லதே தவிர அவர் மொத்தத்தில் முழுமையும் நீசமடைந்து ஜீரோவாக போயிட்டாலும் அது சிக்கலாகத்தான் போய்விடும். ஏனென்றால் 8ஆம் வீட்டுக்காரன் மொத்தத்தில் ஜீரோவாகி விட்டால் ஆயுள் கெட்டு போய்விடும். அதே போல 3ஆம் இடத்துக்கு அதிபதி மொத்தத்தில் ஜீரோவாகிவிட்டால் தைரியம் வீரியம் பராக்கிரமம் அற்று போய்விடும். ஆக நீசம் என்பது ஒரு குறிப்பிட்டதுல தான் இருக்கணுமே தவிர மொத்தத்தில் நீசமாகி விடக்கூடாது. எல்லாமே நமக்கு கிடைக்கிற பலனும் சரி, நல்ல பலனும் சரி, கெட்ட பலனும் அளவோடு இருந்தால் தான் யோகம். அளவற்று இருந்து எந்த விதமானாலும் தான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. ஆக இப்படிப்பட்ட செவ்வாய் கடகத்திலே நீசம் பெற்று அவர் வக்கிரமாவது. இப்ப மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு, மீன ராசி என்பது 12ஆம் வீடு, காலதேவனுக்கு 12ஆம் வீடு. அந்த தேவனுடைய வீட்டுக்கு இந்த செவ்வாய் 2, 9க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அப்ப அந்த 2ஆம் பாவம் என்பது என்ன, 9ஆம் பாவம் என்பது என்ன? 2ஆம் பாவம் என்பது தனநிலை, குடும்ப சுகம், குடும்ப நிலை. அதே போல கொடுக்கிற வாக்கை காப்பாற்ற முடியுமா முடியாதா, இவைகளெல்லாம் காட்டக்கூடிய வீடு 2ஆம் வீடு. தனம் இருந்தால்தான் குடும்பம், அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தனம் கிடைக்காத பட்சத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஒன்று, தனம் இருந்தால்தான் குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்கும். ஆக இந்த கலியுகத்திலே மூல காரணமாக இருக்கக்கூடியது வாழ்வதற்கு தனம் என்ற ஒரு நிலை. இந்த தனம் எப்படி கிடைக்கும்? 9ஆம் வீடு பாக்கியமாக இருந்தால், வலுவடைந்தால். எப்பயுமே எல்லாருக்குமே 2ஆம் வீடு வலுவடைய வேண்டும் என்றால் 9, 5 வலுவடைந்து அந்த 10, 11க்கு உடையவனும் வலுவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஒருத்தருக்கு தனம் கையில சேரும்.
10 11 வலுத்து இருந்து தொழில் நல்லா நடந்து வியாபாரம் நல்லா நடந்து எல்லாம் நல்லா நடக்குது, பட்சே பைசா தான் கையில் வரல, எல்லாம் தாரேன் தாரேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ ஐந்தாம் வீடு அதுக்கு வந்து வலுவாக இருந்தால்தான் கொடுத்து வைத்த பாக்கியசாலி அப்படிங்கிற பேரு கிடைக்கும். ஐந்தாம் வீடு வலுவடைந்தால்தான் அந்த முந்தைய ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியங்கள் இப்பொழுது நமக்கு வந்து அது புண்ணிய வசமாக பைசாவாக பணமாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அந்த பணம் கிடைத்தால்தான் நம்ம சொகுசு வாழ்க்கை வாழ முடியும். ஆக அந்த பணத்திற்கு முக்கியமாக பூர்வ புண்ணியம் என்பது இருக்க வேண்டும். கழிந்த ஒரு ஒத்த ரூபா நம்ம பிச்சை போடுவது வந்து 1000 ரூபாயாக திரும்ப நமக்கு கிடைக்கும். அது வீண் போகாது, கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இப்படித்தான் ஒரு ரூபாய் நாம் ஏமாத்திட்டு போனோம்னா 1000 ரூபாய் நம்ம இந்த ஜென்மத்தில் வந்து கடனாகவும் மாறத்தான் செய்யும். ஆக 9ஆம் வீடும் 5ஆம் வீடும் வலுவடைய வேண்டும். இந்த 5ஆம் இடத்துல தான் இந்த செவ்வாய் வந்து நீசம் ஆகிறார். ஆக மீனராசியிலே பிறந்தவாளுக்கு வந்து இப்ப கடகத்துக்கு எப்ப வந்து சேர்ந்தாரோ அந்த நாள் முதலாக மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, தன நிலையில பிரச்சனைகள், தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, பணம் வந்து எங்கே வந்துச்சு எங்கே போச்சுன்னு தெரியலை அப்படிங்கிற கணக்கு. சில பேருக்கு தாரேன்னு சொன்னாங்கப்பா, எல்லாருமே தாரேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் பையில இன்னும் 10 பைசா கூட கிடைக்கல அப்படிம்பாங்க. அதாவது எல்லாருமே தாரேன் தாரேன்னு ஒருத்தர் தாரேன்ட்டு மற்றவங்களாம் கொடுத்தா பரவாயில்ல, தராமல் இருந்து மற்றவங்க கொடுத்தா பரவாயில்ல, எல்லாருமே தாரேன் தாரேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது அந்த காலத்தில் ஒரு ராஜா வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை ஒரு பெரிய அண்டாவை வச்சுட்டு ஒரு மூடி வச்சுட்டு போயிட்டார். எல்லாருமே இதில் கொண்டு வந்து பாலை விடுங்க, ஆனால் எவ்வளவுன்னு கணக்கு பார்க்க வேண்டியது அவங்கவுங்களுக்கு தேவையான பாலை கொண்டு வந்து விடுங்க, கும்பாபிஷேகம் பண்ணணும், பால் தேவைப்படுது அப்படின்ட்டு மூடி வச்சுட்டு போயிட்டார். ஒரு வீட்டுக்காரர் நினைச்சார், எல்லாரும் பால் விடும்போது நம்ம மட்டும் தண்ணி விட்டால் என்ன தெரிஞ்சிடவா போகுது அப்படின்ட்டு அவர் தெரியாமல் தண்ணி ஊற்றிட்டு கொண்டு போயிட்டு போயிட்டார். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுமே நினச்சிருக்கிறாங்க. அந்த நாள் முடிஞ்சு அந்த ஈவினிங் மாலையில் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அந்த மூடியை திறந்து பார்த்தாருன்னா தண்ணியாக தான் இருந்திருக்கு. என்ன நம்ம சொன்னது பால் ஊற்ற சொன்னோமா தண்ணி ஊற்ற சொன்னோமான்னு அவருக்கே குழப்பமாயிருச்சு. இல்லையே பால் தானே ஊற்ற சொன்னோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொருத்தரையாக போய் கேட்கும்போது, சாமி எல்லாரும் பால் ஊற்றுவாங்கல்ல, நாம மட்டும் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டோம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. அது போல் ஒவ்வொருத்தருமே தாரேன் தாரேன்னு சொல்லியாச்சுன்னா, வாயிட்டு சொல்லியாச்சுன்னா இங்கே பணம் கிடைக்காது. ஆக அந்த மாதிரி சூழ்நிலைகள் கொஞ்ச காலமாக அந்த செவ்வாய் நீசம் பெற்றதிலிருந்தே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி நடந்த காரணத்தினால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலை, குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னால் ஏழரை பிடிச்சிடுச்சு அதனால் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிம்பீங்க. ஏழரை சனி எதுக்குத்தான் சொல்லணுங்கிற அவசியம் சில பேர் தெரியாமத்தான் சொல்லிடுறது. எதை எடுத்தாலும் சரி, கிழ விழுந்தோமா ஏழரை சனி பிடிச்சிருச்சு, ஒரு இன்னொருத்தன் வந்து சத்தம் போட்டு போயிட்டானா சனியை பிடிச்சிட்டான் அப்படிங்கிறது. ஆக பணம் வருமானம் கம்மியாயிடுச்சா சனியை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எதுக்கெடுத்தாலும் சனியை தூக்கி போட்டுறீங்களே தவிர மற்ற கிரகங்களை பார்ப்பது இல்லை. இந்த மாதிரி அந்த 2 9 கதிபதி ஆகிய செவ்வாய் நீசமானதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே தடையாகத்தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த தடைகள் நீசம் பெற்றதனால இப்போ 1ஆம் இடத்துக்கு அவர் 5ஆம் இடத்துல நீசம். அப்போ உங்களுடைய பலமே பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியங்களை விட பாவங்கள் கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்றுச்சு. அதனால கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டுச்சு. அந்த சிக்கல் வந்து நீசம் பட்டதனால ஏற்பட்டுச்சு. பூர்வ புண்ணியத்தையும் கெடுத்தது. நீசன் எங்க இருக்கிறானோ அந்த வீடு கெட்டு போய்விடும். அந்த நீசன் நின்ற ராசி கெட்டு போய்விடும். அதான் 5ஆம் வீடு, பிள்ளைகளால் செலவுகள். பிள்ளைகளுக்கு செலவுகள் நல்ல செலவு இல்லை, வைத்திய செலவுகள். அந்த வைத்திய செலவு என்பது நல்ல செலவு கிடையாது. நான் நல்ல செலவு என்பது வந்து திருமணம், குழந்தை பேருக்கு உண்டான செலவு, இவைகள்லாம் செய்ய வேண்டிய செலவுகள். அது செஞ்சால் தப்பு கிடையாது. அது இப்போ எப்போ இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். அது வைத்திய செலவு என்பது எதிர்பாராத செலவுகள். அப்படிப்பட்ட செலவுகளெல்லாம் நடந்தது. தோப்பனார் சம்பந்தப்பட்ட வகையிலும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப சிக்கலும் சீர்கேடுமாக அமைந்திருந்துச்சு. குறிப்பாக தோப்பனாருக்கு வந்து ரொம்ப உடல்நிலை மோசமாக கூட போயிடும். சில பேருக்கு வந்து தோப்பனார் தங்களை விட்டு மொத்தத்திலே பிரிஞ்சு போயிருக்கலாம். இப்படியெல்லாம் கூட அந்த நீசம் ஏற்பட்ட நிலையில் இருந்து அப்படி ஆனது. அப்படிப்பட்ட நிலை இந்த சில பேருக்கு வந்து தோப்பனாருக்கு வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்குது, அது சந்தேகத்துக்கு இடமா போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த வக்கிரமாகின்ற செவ்வாய் மீண்டும் உயிர் பெறச் செய்துவிடும். அந்த ஆரோக்கியத்தை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கும். தோப்பனார் நல்லபடியாக ஆரோக்கியம் பெற்று ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவார், நல்லபடியாக சேர்வார். அந்த மாதிரி ஆக பாக்கிய வகையிலே, அதாவது பூர்வ புண்ணிய வகையிலே இருந்த குறைபாடுகள் அகலத் தொடங்கிவிடும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு அவர் வந்து 8ஆம் இடத்துல இருந்து நீசம் ஆனவர். 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல. 10 என்பது கர்மம், தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியது. கர்மம் என்றால் ஜீவிதம் சொல்லக்கூடியது. அந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல இருந்ததுனால சில மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துறையில வந்து சஸ்பென்ஷனோ அல்லங்கில் டிஸ்மிஸோ கூட சில பேருக்கு ஏற்பட்டுரும். இதுக்கும் காரணம் என்ன சொல்லியிருப்பாங்க, சனியன் பிடிச்சிட்டான், பிடிச்சதுல இப்படி என் வேலை போயிடுத்து அப்படிம்பாங்க. அது நல்ல காரணம். அது சனியன் வந்து கெடுக்கிறதெல்லாம் வேற மாதிரி கெடுப்பாரே தவிர இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இங்கே 10க்கு உடையவன் நீசப்பட்டதுனால அந்த மாதிரி ஆயிருக்கு. சில பேருக்கு தொலை தூரத்தில் தூக்கி போட்டிருப்பாங்க. தண்ணீர், அதாவது தண்ணியில் உள்ள இடத்துல செவ்வாய் நீசமாயிருக்கு. ஆக தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போய் போட்டிருப்பாங்க. தண்ணிக்கு அவ்வளவு சிரமப்படக்கூடிய ஒரு ஊரில் கொண்டு போய் டிரான்ஸ்ஃபருங்கிற கணக்கில் போட்டிருப்பாங்க. அதாவது பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது போல.
இப்படிப்பட்ட செயல்பாடுகள்லாம் உத்தியோகத்தில் இருந்தவர்களுக்கு வந்தது. இவைகள் மீண்டும் சரி செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அதே போல வியாபாரம் தொழில் செய்து வந்தவர்களுக்கு தொழில் ரொம்ப மங்கல் கீழே இறங்கிருச்சு. அதான் சொன்னல, வரவே வரல, எல்லாரும் தாரேன் தாரேன்னு சொன்னாங்க, ஒன்றுமே வரல. நான் இப்போ கடனுக்கு வட்டி கடன் வாங்கி அந்த பிஸ்னஸை போட்டு அந்த ப்ராடக்ட்லாம் கொடுத்தேன், திரும்ப பைசா வரல, நான் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. அந்த லாபத்தை விட அந்த வட்டி வந்து அதிகமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆக தொழிலை நடத்தவா வேண்டாமா என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வக்கரம் ஆன செவ்வாய் வந்து அவளுக்கு வந்து நல்ல ஒரு வரவுகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்து தொழில் மீண்டும் புத்துயிர் பெறத் தொடங்கும். அப்போ ஏழரை சனி இருக்குதே நினைக்க வேண்டாம். அந்த ஏழரை சனி விரைய சனி தான், வேற ஒன்றும் அது செய்யாது. அது ஆட்சி மூல திரிகோண சனியாக இருக்கிறாரு. அதுக்கு அதை வந்து பெருசாக கற்பனை பண்ணாமல் போங்க. அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் தொழிலை கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, அது நல்லபடியாக உயர்வை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் 11க்கு அதிபதியாக 11ஆம் இடத்துக்கு அவர் 7ஆம் இடத்துல நீசம், நீச வக்கிரம். 11ஆம் வீடு என்பது லாப வீடு. கொடுத்த லாபங்கள்லாம் அப்படியே நின்றுச்சு, அவுட்ஸ்டாண்டிங்கில் நின்றுச்சு. இப்போ திரும்ப அந்த லாப சீட்டுகள்லாம் இப்போ திரும்ப வரும். அதே போல் லாபங்கள் பெருகத் தொடங்கிவிடும். 12க்கு அதிபதி 12ஆம் இடத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல வந்த வரவுகளை நீங்கள் இப்போ வட்டியோடு கடனை சேர்த்து அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகி விட்டது. இந்த மாதிரி சூழ்நிலை அமைகின்றது. அடுத்தபடியாக 2ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இப்போதான் முக்கியமாக சொன்னேன், தனம், குடும்பம், வாக்குன்னு சொன்னேன். 2ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் இடத்துல, 4ஆம் இடம் என்பது அதிகாரத்தோரணை, நாராயணன் வீடுன்னு சொல்லுவோம். ஆக 2ஆம் இடம் வந்து வலுவடைகின்றது. அதாவது செவ்வாய் இருக்கின்ற வீட்டுக்கு அது 10ஆம் வீடு. அந்த 2ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஆக தொழிலில் முன்னேறி வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைந்து நகை நட்டுகள் கிடைக்கும். தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம் கிடைக்கும். தங்க நகைகள், ஆபரணங்கள் இப்படி வாங்கி சேமிக்கக்கூடிய அளவுக்கு வரவுகள் அதிகரிக்கும். அதே போல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வரவுகள் பெருகிவிட்டது. ஆக கொடுத்த வாங்கிய கடனை திரும்ப கட்ட முடியும். ஒரு சொல் கொடுத்திருந்தேன்னு சொல்ல அந்த வாக்கை காப்பாற்ற முடியும். அப்ப தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைகள், நிலபுலன்கள் சேர்க்கைகள் ஏற்படும் பொழுது குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். 9ஆம் இடத்துக்கு அவர் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து தான் அவர் நீசமாகி பங்கமாகி, அதாவது நீச பங்கம் என்பது போல வக்கரமாகி, நீச பங்கத்தை விட வக்கரத்திற்கு அவ்வளவு பவர். நீச்ச பங்க ராஜயோகம் என்று சொல்வதை விட அதுபோல 100 பங்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் வக்கிரம் பெற்ற செவ்வாய். நீச்ச இடத்திலே வக்கரமான செவ்வாய் 1000 மடங்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வள்ளலாகின்றார். ஆகையினால தோப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த காலகட்டத்தில் தோப்பனார் மிகுந்த ஆரோக்கியத்தோடு வீடு திரும்புவார்.
தோப்பனாருக்கு ஏற்பட்ட கடன், சத்துரு, நோய்கள் இவைகள்லாம் விலகிவிடும். ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அவர் நீசமாகி வக்கரம் பெற்ற காரணத்தினால். அடுத்து மூன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். மூன்றாம் இடம் என்பது நண்பர்கள், அதே போல போக்குவரத்து, மேலும் மற்றும் சொல்லப்போனால் தாம்பத்திய சுகம், இவைகள்லாம் விடுபட்டு போயிருந்துச்சு. இப்ப வக்கரம் பெற்றதனாலே சிறப்பாக அமையும். விடுபட்ட சொந்தங்கள், விடுபட்ட தாம்பத்திய உறவுகள் மீண்டும் துளிர்க்கும். இது மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது பிரிந்தவர்கள் கூடினால் பேசவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்லுவான். அது இலக்கணத்தில் அப்படி வரும். அப்படிப்பட்ட ஒரு மமதையான ஒரு யோகத்தை, அதாவது தாம்பத்திய சுகத்திலே ஒரு மமதையை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து சேருகின்றது. தைரியம் துளிர்விட்டு பிரகாசிக்கும். அதே போல நண்பர்கள், இதுவரைக்கும் விலகிச் சென்ற நண்பர்களெல்லாம் மீண்டும் திரும்பி வருவார்கள். எட்டாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்துல ரொம்ப சிரமங்கள், நஷ்டங்கள், தொல்லைகள், துயரங்கள், அவமானங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். இவைகளெல்லாம் முறியடிக்கப்பட்டு இனி போக்குவரத்தில் வரவுகளும் கேவலத்திற்கு பதிலாக கௌரவ உயர்வும் கிடைக்கக்கூடியதாக அமையும். பயணம் வெற்றிகரமாக இயங்கும், லாபமாக இயங்கும். அடுத்தபடியாக நாலாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வக்கர காலத்திலே காணி நிலமாவது சொந்தமாக கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். அதே போல பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள், ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள், தோப்பனார் சம்பாத்தியம் பண்ண சொத்துக்களிலிருந்து சில பேருக்கு பங்கு பாகம் கிடைக்காமல் இருக்கும். அந்த பங்குகள் இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பங்குகள் தங்கு தடையின்றி நியாயமாக வந்து சேரும். அப்ப அந்த பூமி, நிலம், காடி கணைகள், அந்த வண்டி வாகன சுகங்கள் இவைகள் எல்லாமே சிறப்பாக கிடைத்துவிடும். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கின்றார். ஆறாம் இடம் கடன், சத்துரு, நோய். 12ஆம் இடத்துல அவர் நீசப்பட்டு வக்கரம் பெற்றதனால கடன் அடையும், நோய் விலகும், அந்த சண்டை சச்சரவுகள், வழக்கு, வம்பு தும்புகளை வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி அமையும். ஏழாம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே அமர்ந்து நீச்சமாகி வக்கரம் பெற்ற காரணத்தினால இந்த தோப்பனார் வழி வகையினர்கள் அல்லங்கில் தூரத்து சொந்தங்கள் இது மூலமாக திருமணம் ஆகாமல் இருக்கின்றவர்களுக்கு திருமண வாய்ப்பு தேடி வரும். நீசம் பெற்றதனால நம்பிக்கை இழந்து போயிருக்கும். வக்கரம் பெற்றதனால அதன் மூலமாகவே அந்த யோகங்கள் வந்து சேரும். சிலருக்கு ஆடம்பரமாக, அதாவது எளிமையாக பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, இந்த இடத்துல ஆடம்பரமான திருமணமாகவே வந்து சேர்ந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது இந்த வக்கிர செவ்வாய். ஆக இந்த வக்கிர செவ்வாயின் பலன்கள் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு 100க்கு 90 பங்கு நல்ல யோகத்தை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றார்.
இதன் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலம். இப்போ வேட்டைக்கு தயாராக செல்லக்கூடியது போல அவர் செவ்வாய் போயின்னு இருக்கார். என்னன்னு சொன்னா, 12ல் உள்ள சனி, ஏழரை சனின்னு இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த வக்கரம் அடைந்து அந்த செவ்வாய் வந்து சனியை பார்க்கின்ற காரணத்தினால இந்த செவ்வாயினுடைய கௌரவ பார்வை வந்து இப்பொழுது வந்து போராட்ட பார்வையாக மாறிவிட்டது. சனிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு 8ஆம் இடத்துல சனி. ஆகையினாலே சனியின் ஏழரை நாட்டு தாக்கம் வந்து வெகுவாக குறைந்துவிடும். 100% இருந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் 10% குறைந்து விடும். அதைத்தான் அந்த 10% குறைந்து விடும். அதனால மிச்சம் 90 பங்கு யோகத்தை அவர் செய்வார். அதாவது ஏழரையை செய்யாமல் விட்டு விட்டாலே அது யோகம்தான். அந்த மாதிரியான செலவினங்கள் கட்டுப்படும், நல்ல செலவுகள் உண்டாகும், சுப செலவுகளாக இருக்கும். பயணத்தில் வெற்றியையும் லாபத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பதோடு கௌரவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட யோகம் நடக்கப் போகின்றது. அந்த தேதி வந்து 3/12/2024 முதல் யோகங்கள் தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.